அன்பு நண்பர்களே வணக்கம். அதாவது 80 காலகட்டங்களில் மனசுக்குள்ள ஏதாவது கொஞ்சம் கஷ்டம் இருந்ததுன்னா என்ன செய்வோம்னா, டக்குன்னு ஒரு பாட்டை போட்டு கேட்போம். அந்த அது அதான் 80களிலே சொல்கிறேன் நான். ஒரு மெட்ரிகுலேஷன் ஸ்கூலில் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கும்போது அந்த நேரங்களில் தான் அப்போ அந்த ஒரு இளையராஜா, பாரதி ராஜா, வைரமுத்து அந்த மாதிரியான அந்த கிராமிய பாடல்கள் எல்லாமே உள்ளே வருது. அப்போ பள்ளிக்கூடத்தில் வந்து எங்களுக்கு அந்த ஆண்டு விழா இது பண்ணும்போது ஒரு டான்ஸை கொடுத்துருவாங்க. அப்போ எதிரியே அவங்க அந்த பிரின்ஸிபாலோட வீடு இருக்கும்போது ஸ்கூலுக்கு எதிராக வந்து மெட்ரிகுலேஷன் ஸ்கூலில் நீங்கள் அதில் ஒரு இடத்துல வந்து ப்ராக்டிஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு, அப்போ அவங்க அந்த பிரின்ஸிபல் மேடத்தோட தம்பியும் வந்து இதாக இருந்தார், டீச்சராக இருந்தார், சாராக இருந்தார். அப்போ ரெண்டு பேருக்கு ஒரு இது கொடுத்த உடனே ப்ராக்டிஸ்லாம் பண்ணிவிட்டு என்ன பண்ணுவோன்னா, அப்போ வந்த படங்களில் படத்தை பார்த்துருக்க மாட்டோம், அந்த மியூசிக் இளையராஜா மியூசிக்கில் பழைய பாடல்களில் நிறைய ஞாபகம் இருக்குது. நிறைய படங்கள், அந்த அலைகள் ஓய்வதில்லை, அதுக்கப்புறம் வந்து இந்த இது காதல் ஓவியம், அப்போ அந்த படங்களில் உள்ள பாட்டை வந்து அந்த கேசட்டில் வந்து போட்டு கேட்போம் இவங்களை அனுப்பிட்டு கொஞ்ச நேரம். அப்போ அந்த பாட்டை கேட்குறதுக்கே வந்து அவ்வளோ மனசு வந்து அவ்வளோ கொண்டாட்டமாக இருக்கும். அதே மாதிரி அந்த திரைப்படங்களை பார்க்கும்போதும் சொல்கிறேன். இது வந்து என்னென்னா, அதுக்கப்புறம் என்ன பண்ணேன்னா, அந்த இது மேலே ஒரு அந்த டேப் ரெக்கார்டு வாங்கணும்னு சொல்லிட்டு ரொம்ப ஆசை. அதுக்கப்புறம் முயற்சி பண்ணி டேப் ரெக்கார்டு வாங்கி, அப்போ அந்த நேரங்கள்லாம் அந்த கேசட்டை தானே போட்டு வச்சு கேட்போம். அந்த பாட்டெல்லாம் கேட்கும்போது இப்போ நினச்சாலும் அது மாதிரி அந்த பழைய காலகட்டங்கள் வந்து திரும்பி வராது. இப்போ இதெல்லாம் வந்து ஒரு சின்ன சின்ன மகிழ்ச்சி. அதாவது என்ன சொல்கிறது, இதை வந்து நம்ம என்ன சொல்றதுன்னா, அந்த நேரத்தில் இது இருட்டுன்னு நம்ம சொல்ல முடியாது. இது வந்து ஆனால் ஒரு பெரிய வெளிச்சம் தான். நான் சொல்கிறது வந்து வேற மாதிரி. இதில் இந்த நம்ம இந்தியாவில் வந்து நிறைய அந்த பிரிட்டிஷார் வரும்போது மூட பழக்கங்கள் வந்து நிறைய இருக்கு. சிசுக்கொலை சொல்லவே வேண்டாம், அதுக்கு நிறைய இது அந்த என்ன சொல்றதுன்னா, அந்த பெண்களை வந்து அந்த சதி உடன்கட்டை ஏறுன்னு ஒரு பழக்கம் அது. அதில் அது மாதிரி மோசமான இன்னொன்று என்னென்னா தேவதாசி முறை, பொட்டு கட்டுறதுன்னு சொல்லுவாங்க. ரொம்ப மோசமான இது. அது வந்து என்னென்னா, அயர்லாந்துலேருந்து ஏமி கார்மைக்கேல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிஸ்டர், அவங்க வந்து சிஎஸ்ஐ இதில் வந்து வராங்க. அதாவது சமயப்பணிக்கு தான் வராங்க. ஆனால் சமயப்பணிக்கு வரும்போது இங்கே உள்ள அந்த சூழலை பார்த்துட்டு அந்த முதல் தாக்கம் எங்கே வருதுன்னா, அவங்க அந்த திருநெல்வேலி பகுதியில் வந்து பணியாற்றும் போது ஒரு லட்சுமின்னு ஒரு சிறுமியை வந்து ஓடி வாரா. இப்போ இவங்க அந்த ஏமி கார்மைக்கேல் வந்து யாரை ஞாபகப்படுத்திடுறாங்க அப்படின்னா, நம்ம அன்னை தெரசாவையே ஞாபகப்படுத்துறாங்க. அவங்களுடைய பணியை பார்க்கும்போது, உருவத்தை பார்க்கும்போது கொஞ்சம் ஜஸ்ட்டு இந்த கொஞ்சம் மாதிரி இந்த இவங்க சோனியா காந்தியினுடைய சாயல் அடிக்குது அந்த உருவத்தை பார்க்கும்போது. நீங்கள் அந்த இதில் நெட்டில் போட்டு பாருங்க. அப்போ அந்த சிறுமி ஓடி வந்தோன்னா அப்போ சிறுமிட்டு கேட்டால் சொல்கிறாங்க, இந்த மாதிரி எனக்கு வந்து இந்த மாதிரி தேவதாசியாக என்னை நேர்ந்து விட போகிறாங்க, எனக்கு விருப்பம் கிடையாதுன்னொன்னே அவங்க அந்த பொண்ணுக்கு வந்து அந்த சிறுமிக்கு வந்து ரொம்ப சின்ன வயசு சிறுமி, 10 வயசு சிறுமிக்கு ஆதரவு கொடுக்குறாங்க. அப்போ அதில் ரொம்ப பெரிய போராட்டமாக, ஏன் அப்படின்னா அதில் வந்து அந்த மேல் ஜாதியினர் வந்து அதை ஒரு ஒரு கலாச்சார நிகழ்வாகவே வச்சுட்டாங்க. இதுக்கு வந்து அந்த அரசர்களுடைய ஆதரவும் வந்து இருக்கு. அப்படி எப்படின்னா ஃபர்ஸ்ட் நேர்ந்து விடும்போது தேவதாசி முறையில் வந்து என்ன வந்து சேர்ந்துச்சு அப்படின்னா, அந்த கோயில் மகளிர் மாதிரி டான்ஸ் ஆடுறது, ஊர் மக்களை குசிப்படுத்துறது, அப்புறம் வந்து கருவறையில் தீபம் ஏற்றுறது அப்படின்னு மாதிரி அந்த கடவுள் சேவையில் இருந்தது. அது பாதம் மாதிரி எப்படி ஆயிடுச்சு அப்படின்னா, வேற மாதிரி அந்த பெரிய மனிதர்களுடைய அந்த பாலியல் இச்சையை தீர்க்கிற மாதிரி ஆயிப்போச்சு. அப்போ இது என்னுடைய அதுலேயே நிறைய பிரிவுகள் வந்து யார் வந்து ரொம்ப அடிமை மாதிரி இருக்கிறாங்களோ அவங்கள கட்டாயப்படுத்தி அவங்க குழந்தைகளில் 4 பிள்ளை 5 பிள்ளை இருந்ததுன்னா அந்த கடைசி குழந்தைய பலி கொடுக்குற மாதிரி நேர்ந்து விடுறதுக்கு பண்ணாங்க. அப்போ இதை எதிர்த்து இவங்க பெரிய போராட்டமே பண்ணி இவங்க என்னன்னு சொல்றதுன்னா, வேற ஒருத்தர்கிட்ட ஒரு இடத்த வாங்கி நிறைய பேரை அங்கே அது பாதிக்கப்பட்ட பிள்ளைங்களெல்லாம் இவங்க வந்து ஒரு ஹாஸ்டல் மாதிரி வச்சுக்கிட்டாங்க. அதில் வந்து சில சிறுவர்களையும் சேர்த்துக்கிட்டாங்க கூட, கொஞ்சம் அப்படி கல்வியாக வச்சு இது பண்ணிடுவோம் அப்படின்னு போராட்டமே பண்ணுறாங்க. இதில் இவங்களுக்கு வந்து அப்போ இவங்களுடைய சமய பணி வந்து இந்த மாதிரி சமூக பணி மாதிரி மாறி போச்சு. இந்த இருட்டான இந்த சமூகத்துக்கு வந்து ஒரு வெளிச்சத்தை கொண்டு வரணும், இந்த மூடப்பழக்கத்தை எப்படியும் ஓச்சி கட்டிடணும்னு சொல்லிட்டு இந்த முறைக்கு வந்து முதல் குரல் கொடுத்தது வந்து இந்த சிஸ்டர் தான். அதுக்கப்புறம் முக்கியமான ஆள் யாருன்னா நம்ம டாக்டர் சொல்கிறோம்ல, முதல் டாக்டர்னு சொல்லிட்டு முத்துலட்சுமி ரெட்டி, அவங்க தான் வந்து இந்த தேவதாசி முறைக்கு ஸ்ட்ராங்காக வந்து குரல் கொடுத்தாங்க. குரல் கொடுத்தது மட்டும் இல்லை, இதை வந்து சட்டம் இயற்றி அந்த ராமாமிர்தங்கிற அந்த இவங்களோட சேர்ந்துக்கிட்டு அதை வந்து நீக்கினாங்க. அப்போ கூட ஒரு பெரிய ஆச்சரியம், ஏன்னா இவங்க வந்து சட்டசபைக்கு போயிட்டாங்க, எம்எல்ஏவாக மாறிட்டாங்க. இதுல இவங்க அந்த இந்த தேவதாசி முறைக்கு பயங்கர எதிர்ப்பு. அப்போ விவாதம் நடக்கும்போது யாருமே எதிர்பார்க்காம ஒரு பெரிய ஒரு சமூக தொண்டரா இருக்கிற ஒருத்தர் வந்து பெரிய ஆள் வந்து கொஸ்டின் பண்றாரு, நீங்க எதுக்கு இதுல கலந்துக்கிட்டீங்க, இது வந்து ஒரு அவங்களுடைய கலாச்சார இதுதானே, அவங்கள வந்து ஒரு கடவுளை அடையிறதுக்கு ஒரு இதுதானேன்னு சொன்னோடனே இவங்களுக்கு சரியான கோவம் வந்துடுச்சு. இவங்க முத்துலட்சுமிக்கு, டாக்டர் முத்துலட்சுமி அவங்க உடனே கேட்டாங்க, சரி இது கடவுளை அடையக்கூடிய வழி, இது ஒரு பெரிய கலாச்சார விழுமியம், ரொம்ப ஒரு நல்ல ஒரு ஆச்சார இதுன்னு தானே சொல்றீங்களே, அப்போ உங்க வீட்டு பொம்பளை பிள்ளைகள யாரையாவது ஒரு பிள்ளைய இந்த மாதிரி ஒரு தேவதாசி முறைக்கு பொட்டு கட்டுறதுக்கு அனுப்பி வச்சிருங்க, நான் இது சட்டம் வேண்டான்னு சொல்லிட்டு விட்டுறோன்னா வாயை மட்டும் உட்காந்துட்டு. அப்போ சட்டம் நிறைவேறிட்டு. அப்போ ஒரு பெரிய ஒரு இருட்டு வந்து இவங்களால வந்து அப்போ இதுல கூட இன்னொன்னு என்ன தெரியுதுன்னா, ரொம்ப ஒரு வருத்தப்படக்கூடிய ஒரு நிகழ்ச்சி, பெண்ணுக்கு குரல் பெண் தான் கொடுக்கணுமா அப்படிங்கிற மாதிரி ஒரு இது வந்து பெரும்பாலும் நம்ம நிறைய சமூகத்துல பார்க்கும்போது நிறைய இந்த அந்த படமே ஒரு பாடம், என்ன சொல்றது, மனதில் உறுதி வேண்டுங்கிற பாலச்சந்தருடைய படமே வந்து பாடம். அப்போ இதுல என்ன அப்படின்னா, இப்போ நம்ம ஒரு வெளிச்சம் இருக்கு அப்படின்னா ஃபர்ஸ்ட் ரெண்டு சைடு, முதல்ல நம்ம மனசே இருட்டா இருக்கு, நிறைய மனிதர்களுடைய மனசு, அதுக்கு ஒரு வெளிச்சத்தை கொடுத்துக்கிறோம். அதுக்கப்புறம் எதிர நம்ம சந்திக்கிறவங்களுக்கும் ஒரு வெளிச்சத்தை கொடுக்கணும். அவங்களுக்கு உள்ள அந்த மூளையில் உள்ள அழுக்கெல்லாம் வந்து நீக்கணும், அவங்களுக்கு ஒரு பார்வையை வந்து கொடுக்கணும். இதுதான் ஒரு அந்த ஒரு ஜென் கதையில வந்து ஒரு சிம்பிளா ஒரு பௌத்த துறவிகிட்ட வந்து போறாரு ஒருத்தர், போய் அவங்ககிட்ட அவர்கிட்ட படித்து கொஞ்சம் அருள்லாம் கேட்கலாம், கொஞ்சம் மனசை கொஞ்சம் விசாலமாக வச்சுக்கிறலாம், நிறைய மந்திரங்கள்லாம் படிக்கணும் இதுன்ட்டு போறாரு. அப்போ அவர் பார்த்துக்கிட்டே இருக்கும்போது என்ன ஆகுதுன்னா, ஒரு கண் தெரியாத ஒருத்தர் வராரு. அவர் போகும்போது டெய்லி என்ன பண்றாருன்னா, இந்த பௌத்த துறவி வந்து ஒரு விளக்கை வந்து கொடுத்து விட்றாராம். இது ஒரு நாள் ஆச்சு, ரெண்டு நாள் ஆச்சு. அப்போ இவருக்கு பொறுக்க முடியல. ஒரு அஞ்சாவது நாள் எழுந்து கேட்டுடுறாரு, இந்த மாதிரி ஐயா, அவருக்கு கண்ணு தெரியாது, அவர் அப்படி தடவி தடவி வெளியே கண்டுபிடிச்சு போயிடுவாரு, அந்த கம்பை வச்சு தட்டி போனாருன்னா போயிடுவாரு, அவர் கையில் எதுக்கு விளக்க கொடுத்து விட்றீங்க அப்படின்னு. அப்பதான் அதுல ரெண்டு கருத்து அவர் சொல்றாரு. இவர் கையில கொடுக்குற விளக்கு வந்து அவருக்கு இல்லை, எதிர வர்றவங்களுக்கு. அவங்க வந்து கரெக்டாக இவர் மேலே வந்து இடிக்காம இருக்கணும், இவர் அடையாளம் காட்டும் ஒன்று. ரெண்டாவது, அப்போ அந்த காட்டுப்பாதையில் இருட்டாக தான் இருக்கும், அவங்களுக்கும் ஒரு வெளிச்சம் வரும். அப்போ உண்மையில இருட்டுக்கு தான் வெளிச்சம் வேணும். ஏன்னா இருட்டு வந்து ரெண்டு சைடு இருக்கு. ஒன்று நம்ம மனசுல இருக்கு, இன்னொன்று வந்து எதிர உள்ளவங்களுடைய மனசுல இருக்கு. அதனால வந்து வெளிச்சங்கிறது கண்டிப்பா வேணும். அப்பதான் அது வந்து எல்லாருடைய கண்ணையும் வந்து திறக்கும். ஒரு சின்ன விஷயமா கூட இருக்கலாம். இப்போ ஒரு பாக்ஸிங் நடந்துகிட்டு இருக்குது, அடி ரெண்டு ரவுண்டு மூணாவது ரவுண்டுல வந்து ஒரு ஃபர்ஸ்ட் டைம் அட்டன் பண்றவரை குத்தி போட்டு மூலையில உட்காந்துடுறாரு. அப்போ அவருக்கு என்னன்னா ஒரு அப்பதான் அவருக்கு ஒரு வெளிச்சம் வரும், ஒரு வெறி வந்துடும். நம்ம இதுல ஜெயிச்சோம்னா நம்ம வந்து இந்த பணத்தை வச்சு எவ்வளோ ஒரு நம்மளுடைய குடும்பத்துக்கு எவ்வளோ இதாக பயன்படும், இவர் ஒரு பெரிய ஜாம்பவான், இவரை வீழ்த்தணும்னா நம்மளுக்கு எவ்வளோ பேரும் புகழும் கிடைக்கும், நம்மளுக்கு பயிற்சி கொடுத்தவர் எவ்வளோ சந்தோஷப்படுவார்னு வந்து எழுந்து ஆவேசத்துல தாக்கி இறுதி சுற்றுன்னு அந்த படத்தில் வந்து மாதவன் படத்தில் கடைசி கிளைமேக்ஸ் வந்த பக்கலே அந்த மாதிரி ஒரு வெளிச்சம் வரும், ஃப்ளாஷ் வரும். அதுவும் கரெக்டு தான். அதனால் அதுவும் மனசில் உள்ள இருட்டை வந்து விளக்கும். அதனால் எந்த ஒரு போராட்ட வாழ்க்கையினாலும் எந்த ஒரு துன்பம்னாலும் நம்ம என்ன பண்ணணும், இதில் வந்து ஜெயிக்கணுமே, இந்த கடைசி தருணத்தில் தவழ்ந்துடக்கூடாது, இறங்கிடக்கூடாது அப்படிங்கிற எண்ணம் இருந்தது அப்படின்னா, அந்த வெளிச்சம் இருந்ததுன்னா நம்ம ஜெயிப்போம், இந்த சமூகத்தையும் நம்ம வந்து இவங்கள மாதிரி தூக்கி பிடிப்போம். மிக்க நன்றி.